அவருடைய அரசியல் ஆலோசகர் John Arokiyasamy கைது செய்யப்படுவார் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பேசப்பட்டு இருக்கு.
வந்தால் விஜயை புலியில் தள்ளிடுவாங்க. ஆல்மோஸ்ட்
ம். பிப்ரவரி இரண்டாவது வாரத்தில் அந்த குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்
குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணுவாங்க, CBI விசாரிச்சுட்டாங்க, தாக்கல் பண்ணுவாங்க.
ஓகே.
அதே John Arokiyasamy தான் முழு புள்ளி இதுக்கு. இப்போது இந்த CBI விவகாரத்திலேயே ஏ சரியான பதில் சொல்லலைன்னு எனக்கு தகவல். விஜய்க்கு ஆதரவாகவே ராகுல் இருக்கார் ஒரு பக்கம்.
ஸோ இந்த வைக்கக்கூடிய பதாதைகளை பார்த்தோம் அப்படின்னா TTV Dhinakaran அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய
அவர் வார், அவர் கூட்டணியில் வரப்போகிறார். பாலு மகன் ஒரு மந்திரி, durai Murugan மந்திரி எம் MP, நேரு ம மகன் ஒரு MP. என்னடா நினச்சிட்டு இருக்கீங்க? விதியே விதியே தமிழ் சாதியேன்னு பாரதிய பாட்டின பாட்டை தலையில் தலையில் அடிச்சுட்டு இந்த திமுக ஆட்சியை பார்க்க வேண்டாம். இன்னொரு திமுக வந்தால் தமிழ்நாடு மக்கள் அவங்கவுங்க தண்டனையை அனுபவிச்சுட்டு போக வேண்டியதான். என்ன செய்ய, தமிழ்நாடு மக்கள் திருந்தணும், இவங்களை தூக்கி வங்கக்கடலில் எரியணும். ஆனால் ஒன்றுங்க, எங்கள் பாவமெல்லாம் ஸ்டாலின் குடும்பத்தை சும்மா விடாது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி தேசிய ஜனநாயக கூட்டணியின் மாபெரும் மாநாட்டில் கலந்து கொள்ள தமிழகத்திற்கு வருகை தரும் மாண்புமிகு பாரத பிரதமர் narendra modi அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கும் திரு அஸ்வத்தாமன், மாநில செயலாளர், தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி.
திராவிட மாயை திரு சுப்பு அவர்கள் எழுதிய பல்வேறு புத்தகங்கள் chennai புத்தக காட்சி ஒய் எம் சி ஏ மைதானத்தில் விஜயபாரதம் ஸ்டால் எஃப் பிப்டி போரில் விற்பனைக்குள்ளது. ஆர்வமுள்ள பொதுமக்கள் வாங்கி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த அரசியலாளர் பாஜகவை சேர்ந்த திரு KS Radhakrishan அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
கரூர் துயர சம்பவம் இது குறித்தான அந்த CBI விசாரணை ஏற்கனவே ஒரு முறை ஆஜராகிட்டார் vijay அவர்கள், இரண்டாவது முறையாக ஆஜராகிருக்காரு. ஸோ தொடர்ச்சியான அந்த ஊடகங்களில் வந்து நிறைய ஊகங்கள்லாம் பேசப்படுது. அவருடைய அரசியல் ஆலோசகர் John Arokiyasamy கைது செய்யப்படுவார் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பேசப்பட்டு இருக்கு. ஸோ ஆனால் இன்னும் அவருக்கு இன்னும் சம்மனே அனுப்பலை CBI. ஆனால் அதற்குள்ள நிறைய ஊகங்களாக போயிட்டு இருக்கு சமூக வலைதளங்களில். உங்களுடைய பார்வை என்ன சார் இது குறித்து?
இந்த விஷயத்தில் வந்து மத்திய சர்க்காருடைய பங்கு ஒன்றும் இல்லை, modi அரசாங்கத்துடைய அச்சுறுத்தலோ எதுவுமே இல்லை.
ஓகே. ம் ம் ஓகே.
இது CBI, அது ஒரு தனி நிறுவனம், அது ஒரு அமைப்பு, அது விசாரிக்குது.
ம் ஓகே.
இன்னையோடு அவர் விஜயுடைய விசாரணை முடிந்தது.
ஆ
இன்னும் அடுத்து ஜான் ஆரோக்கியசாமின்னு இருக்கார் இல்லையா, அவர் பெரிய அரிஸ்டாட்டில், பெரிய சாக்ரடீஸ், பெரிய மேதை, எனக்கு தெரியும்.
ஓகே. ம் ஓகே.
ஆரம்ப கட்டத்தில் செங்கோட்டையன் போய் மாட்டிக்கிட்டார்.
ஓகே.
நான் மாட்டாமல் போனதுக்கு காரணம் ரொம்ப நன்றி சொல்லணுமா, இந்த ஜான் ஆரோக்கியசாமிக்கு நன்றி சொல்லணும்.
ம் ம் ம்
நான் என்ன நினச்சேன், vijay தலைமையில் ஒரு கட்சி வருது, ஒரு மாற்று அரசியல் கொண்டு வருவார் அன்னு நினச்சி நாங்கள்லாம் பேசினோம்.
ஓகே. ம் ம்
நானும் தமிழருவி மணியனும் வரட்டும், ஒரு மாற்று அரசியல் வரட்டும் என்று நம்பினோம். அதற்கு ஏற்ற வகையில் அதை ஆதரவு கொடுத்து பேசினோம்.
ம்
தினமணியில் கூட கட்டுரை வந்தது.
ஓகே.
அப்படி வந்தபோது இந்த vijay என்ற நடிகர் இருக்கார் இல்லையா, பெரிய நடிகர், இவர் சந்திக்கலான்னு சொன்னாங்க.
ம் ம்
சந்திக்கலான்னு சொன்னால் நான் சந்திக்கலாங்கன்னு
ஓகே.
பேசலான்னு சொன்னாங்க. பழக்கரைப்பா போயெல்லாம் பேசிட்டு வந்தார்.
ம் ம்
பேசிட்டு வந்து என்ன சொன்னார், அதுக்கு பிறகு அவர் அங்கே போய் காத்திருந்து சந்திக்கணும், அவர் சொன்ன நேரத்துக்கு வருவாரா வரமாட்டாரான்னு சொல்ல முடியாது.
ம் ம்
அதனால் என்னை பட்டினப்பாக்கம் அவருடைய அலுவலகம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்கு வர சொன்னாங்க.
ஓகே.
நான் போகலை. உலகத்தில் என்ன நடக்கு, தமிழ்நாடு அரசியலில் யார் யார் என்னென்ன இருந்தாங்க, அவங்களுக்கு மதி மதிப்பு கொடுக்கணும் அங்கிறது vijay கட்சியில் இல்லை.
ம் ம் ஓகே.
அங்கே ஒரு இளைஞர் கூட்டம் இருக்குது, இல்லைன்னு நான் சொல்லலை.
ம் ம்
இளைஞர் கூட்டம்னா vijay ஆதரவு என்கிற நிலையில் தான் இருக்கிறாங்க இல்லையா.
ஓகே.
ஒரு சினிமா ரசிகர் கூட்டம் இருக்கிறாப்புலேருந்து ஆதரவு கூட்டம் இருக்குது. அதை வந்து நான் தவறாக சொல்லலை, இளைஞர் கூட்டம் அவர் பின்னாடி இருக்குது.
ம் ம் ஓகே.
ஆனால் என்ன கொள்கை கோட்பாடுகள் ம மைய வைத்து இருக்கிறார்கள்.
ம் ம்
வா வாரிசு அரசியலை எதுக்குறோம், திமுகவை எதுக்குறோம்னா vijay ஒரு அரசியல் கட்சியோட கூட்டணி சேர்ந்தால் தான் வெற்றி பெற முடியும்.
ம்
உங்களுக்கு vijay சேர்ந்தாலும் கூட ஏதாவது ரெண்டு கட்சிகள் சேர்ந்தால் மேக்சிமம் ஒரு பதினெட்டு பர்சன்ட்டுக்கு மேலே வாங்க முடியாது.
ஓகே.
அவர் இன்னொரு கமலஹாசனாக தான் ஆவார்
ம் ம் கண்டிப்பாக.
இல்லையா. மறுபடியும் திமுக ஆட்சி வர்றது தான் ஏதுவாக இருந்தால் இவரே ஓச்சிருவாங்க விஜயையும்.
ஓகே.
அடுத்த தடவை அவங்க திமுக ஆட்சிக்கு வந்தால் விஜயை குழியில் தள்ளிடுவாங்க ஆல்மோஸ்ட்டு.
ம் ம்
இவர் vijay வந்து ஒரு அரசியல் கட்சி நடத்துகிறாரு, அவர் காலம் இருக்குது, இன்னும் வயது இருக்குது, அவருக்கான செல்வாக்கும் மக்கள் மத்தியில் இருக்குது, இல்லைன்னு நான் மறுக்கலை.
ஓகே. ம் ம் ஓகே.
இவர் vijay வந்து கரூரில் போய் அந்த சம்பவம் நடந்தது.
ம்
அவர் பேசி முடித்த உடனே பெரிய ரணகாலமாக ஆச்சு.
ம்
vijay என்ன பண்ணியிருக்கணும்னா திருச்சியில் தங்கியிருக்கலாம், இல்லை கரூரை விட்டு வெளியே எங்கேயோ போய் தங்கியிருந்து மறுநாள் அங்கே போயிருக்கணும்.
ஓகே. ம்
நீங்கள் உடனே வந்துருங்கன்னு சொன்னது ஆலோசனை John Arokiyasamy தான். ஜான் ஆரோக்கியசாமிக்கு என்ன இருக்குது?
ம்
நான் அவரை குறை சொல்லலை.
ஓகே.
ஜான் ஆரோக்கியசாமியை நான் உங்கள் உடச்சி பேசுகிறேன்.
ம் ம்
இத்தனைக்கு என்கிட்ட ஆலோசனைலாம் வாங்கினார் ஜான், என்கிட்ட பேசினார், ஃபோனில் பேசினார்.
John Arokiyasamy. ஓகே. ஆ ஆ ஓகே.
ஏ இப்படி ஆட்களை வச்சு vijay தன்னுடைய அரசியல் நடத்தினா வெற்றி பெறுமா?
வெற்றி பெறுமா?
வாய்ப்பு.
சரி, bussy anand வந்து பாண்டிச்சேரி அரசியல் இருந்தவர்.
ஆமாம்.
நீங்கள் வந்து தமிழ்நாடு அரசியல் வேறு, பாண்டிச்சேரி அரசியல் வேறு.
ம்.
congress அங்கே வெற்றி பெறும். ஆனால் தமிழ்நாட்டில் congress அறுபத்தேழு தோற்று, அது எப்படி தலையெடுக்க முடியலை, தெரியுதா?
ஆமாம்.
இப்போது bussy anand அந்த அரசியல் ஒரு இங்கே ஒரு கவுன்சிலர், நகர்மன்ற கவுன்சிலருக்கு வாங்குகிற ஓட்டுனா ஒரு எம்எல்ஏ, அவரையும் நம்புகிறாரு.
ஆ, புதுச்சேரியில்.
இந்த சினிமாவிலேருந்து வர்றவங்களுக்கு கொஞ்சம் எளிது. ஏன்னா ரசிகர்களும் நீங்கள் வந்து ஒரு இளைஞர் பட்டாளம் உங்களுக்கு ஆதரிக்குது.
ம் ம்
அந்த ஆதரிக்கிற பட்டாளத்துக்கு தமிழ்நாட்டில் எத்த கடை கடன் யார் அதிகமாக வாங்கினாங்க, திமுக ஆட்சி வாங்கியிருக்குது, இதெல்லாம் பேச முடியுமா அவங்களால? கட்டமைச்சு பேச முடியுமா?
கிடையாது.
இப்போ vijay என்னென்னா மூணு வார்த்தை தான் பேசுகிறார், கை தட்டுறாங்க. ஒரு பத்து நிமிஷம் பேசிட்டு அஞ்சு நிமிஷம் பேசி வந்துடுறாரு. இது ரொம்ப நாளைக்கு நீடிக்காது. எம்ஜிஆரே ஒரு கூட்டத்துக்கு போனால் ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் குறைஞ்சபட்சம் பேசியிருப்பார்.
ம் ம்
அவர் அரசியல் பேசுவார். நீ அரசியல் பேச வேணுமா? ஏதாவது பாட்டு பாடிட்டு போனால் போதுமா? பாட்டிலுக்கு இருபது ரூபா பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபா பத்து ரூபா இருபது ரூபா கை தட்டுவாங்க. ஆனால் கொள்கை முழக்கங்கள், பிரச்சனைகள், மக்களுடைய தேவைகளை பேசணும்.
ம் ம்
இது விஜய்க்கு இல்லை.
ஓகே.
இப்போ vijay இன்னும் ட்ரெயின் ஆகணும், அவர் வரக்கூடாதுன்னு சொல்ல. இப்போது இந்த CBI விவகாரத்திலேயே ஏ இப்போ சரியான பதில் சொல்லலைன்னு எனக்கு தவுகள்.
ம். ஓகே.
ஒரு கருப்பு சட்டை போயிட்டு போனார் இல்லையா?
ஆமாம், முதல் விசாரணை அப்போ.
ஏ ஆமாம், முதல் நாள் போனார் இல்லையா? அதனால் CBI அதிகாரிகள் பயந்து போக போனாங்களா?
ம். இல்லை, இந்த வழக்கிலே கூட குற்றப்பத்திரிகையில் அவரோட பேர் கூட இடம்பெறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்லாம் சொல்லப்படுது. பிப்ரவரி இரண்டாவது வாரத்தில் அந்த குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்.
குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணுவாங்க, CBI விசாரிச்சுட்டாங்க, தாக்கல் பண்ணுவாங்க.
ஓகே.
அதே John Arokiyasamy தான் முழு புள்ளி இதுக்கு.
ஓகே.
bussy ஆனந்துக்கு ஒன்றும் தெரியாதே.
ம் ம்
இந்த கட்சி எங்கே போகும்?
ஓகே.
நான் கேட்குற கேள்வி நியாயம் தானே?
கண்டிப்பாக.
அப்படி போய் vijay வந்து இந்த CBI விவகாரம் ஒன்று இருக்குது.
ம்.
CBI விவகாரத்துக்கும் narendra modi அரசுக்கும் பிரதமருக்கும் அமித்ஷாவுக்கும் சம்பந்தம் இல்லை. அதே மாதிரி ஜனநாயகம் படத்துக்கும் அந்த சென்சார் போர்டுக்கும் modi அரசுக்கும் சம்பந்தம் இல்லை.
ம் ம்
அதை தெளிவாக புரிஞ்சுக்கணும்.
ஓகே. இப்போ தமிழகத்தில் இருக்கக்கூடிய திமுக congress கூட்டணியில் காங்கிரஸ்குள்ளேயே வந்து இரண்டு பிரிவாக இருக்காங்க, இரண்டு அணியாக இருக்காங்க. ஒன்று வந்து தவெக கூட கூட்டணி போகணும், இன்னொன்று வந்து திமுக கூட கூட்டணி போகணும் அப்படின்னு. ஸோ நிறைய முரண்கள் இருக்கிறதா பார்க்க முடியுது. நேற்று வந்து கிட்டத்தட்ட டெல்லியில் போயிட்டு Rahul Gandhi, கார்கே அவர்களை சந்திச்சுட்டு வந்திருக்காங்க. என்ன நடக்குது சார் காங்கிரஸ்குள்ள?
இதை பழைய சம்பவம்னு சொல்லட்டுமா?
ஓகே.
எழுபத்தொம்பில் திமுகவோட கூட்டு சேர்றாங்க கலைஞர் இருக்கும்போது.
ஆ ஆ ம்.
நேருவின் மகளே வருக நிலையான ஆட்சியை தருகன்னு சொன்னார் இல்லையா?
வருக நிலையான ஆட்சி, கருணாநிதி அவர்கள்.
அப்போ கருப்பையா மூப்ப தமிழ்நாடு congress கமிட்டி தலைவர்.
ஓகே.
நான் என்னை வார்ப்பித்த நெடுமாறன் காங்கிரஸில் இருக்கார்.
ம் ம் ம்
நாங்கள் ஒரு அணியாக இருக்கோம், மூப்பனார் ஒரு அணியாக இருக்கின்றாங்க.
ம்
மூப்பனார் அணி திமுகவோட கூட்டு வைக்கணும் அனு துடிக்கிறாங்க.
ஓகே.
நாங்கள் சொன்ன எமர்ஜென்சியில் கடுமையாக எதிர்த்தவங்க, இந்திரா காந்தி மேலே கல்லெறிஞ்சவங்க மதுரையில், நெடுமாறன் காப்பாற்றினார்.
ம் ம் ம்
அது மாதிரி திருச்சியில் கல்லெறிஞ்சாங்க, பாண்டியன் எக்ஸ்பிரஸ் ரயில் சைதாப்பேட்டில் எறிஞ்சாங்க.
ஓகே.
இப்போ அவங்க ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் தான் ஆக அதுக்குள்ளே அவங்க கூட கூட்டு வைக்கணுமா அன்னு நாங்கள் கேள்வி கேட்டோம்.
ம்
இந்திரா காந்தி அதை ஒத்துக்கிட்டாங்க மனப்பூர்வமாக.
ம் ம்
சரி வேண்டாம், கூட்டு வேண்டாம்னு சொன்னாங்க.
பிறகு நாங்கள் chennai க்கு வந்துட்டோம்.
ஓகே.
மூப்பனார் ஆளுக்கு என்ன பண்ணாங்க, இப்போ இவர் இருந்தார் இல்லையா பிரணாப் முகர்ஜி, அப்போல்லாம் அவர் வந்து ஒரு சாதாரணமாக இருப்பார்.
ம்.
பிரணாப் முகர்ஜி, வசந்த சாத்தேன்னு ஒருத்தர், வசந்த சாத்தே, ஏஆர் அண்டுலே, இவங்களை வச்சுட்டு மூப்பனார் வந்து இந்திரா காந்தியோட மனசை மாற்றினார்.
ஓகே. ம் ம். ஓகே.
திமுகவோட தான் கூட்டணி வேணும்னு. திமுக காரங்களும் சர்க்காரியா கமிஷன் போட்டாங்க.
ம்
அதிலேருந்து தப்பிக்கணும். இந்திரா காந்தி அடுத்த ஜனதா அரசாங்கம் விழுந்துருச்சு, மொராஜி அரசாங்கம், அவங்க ஆதரித்த திமுக ஆதரித்த அரசாங்கம் விழுந்துருச்சு.
ம்.
அப்போது நம்மளும் தி congress கூட்டணிக்கு போயிடணும்னு முரசொலி மாறன் அங்கேயே முகாமிட்டு இருந்தார்.
ஓகே.
எழுபத்தொம்பது எண்பது இது சொல்கிற தேர்தல் கூட்டம், நாடாளுமன்ற தேர்தல் கூட்டம்.
ம் ம்.
அப்போது ரெண்டு முகம், இந்த பக்கமும் இந்திரா காந்தி சரின்னாங்க, அந்த பக்கமும் சரின்னாங்க.
ம்.
ஆனால் கடைசியில் சஞ்சய் காந்தியை வச்சு திமுக கூட்டுக்கு போயிட்டாங்க. அது congress உடைய இயல்பு.
ஓகே. ஓகே.
இது congress உடைய இயல்பு.
ஓகே. ஆ ஆ.
இப்போ congress என்ன சொல்லுவாங்கன்னா, நேற்று இவ்வளோ போயிருக்காங்க இல்லையா, எல்லாரும் கூட்டு வச்சு பேசுகிறாங்க இல்லையா, மல்லிகார்ஜுன் கார்கே நாங்கள் இதை முடிவு சொல்லிக்கிறோம், நீங்கள் இதை பற்றி பேசாதுங்க, தேர்தல் வேலை மட்டும் போய் பாருங்கள்.
ம் ம். ஓகே.
அதுபோய் நீங்கள் வந்து வலுவாக நீங்கள் congress இருக்கீங்களா? ஏன்னா கட்சியை நம்பி தான் நிற்கணும், கட்சியை நம்பி தான் நிற்கணும், கூட்டணி நம்பி.
ம் ம்.
நீங்கள் வலுவாக இருக்கீங்களா? அறுபத்தேழு பேர் தோத்தோம், நீங்கள் வலுவாக்குறீங்களா கட்சியை?
ஓகே.
உங்களுக்குள்ளே இன்ஃபைட்டிங் தானே இருக்குது. congress இல் பல குழுக்களாக இன்ஃபைட்டிங் தானே இருக்குது அறுபத்தேழுலேருந்து.
ஆமாம். ம் ம்.
நாங்கள் அறிவிப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. காங்கிரஸ்காரங்க அவங்ககிட்டையும் தாவேக்காவுடையும் ஒரு தொடர்பு வச்சுருக்காங்க.
ம் ம்.
த விஜய்க்கு ஆதரவாகவே ராகுல் இருக்கார் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் திமுகவோட தான் கூட்டுன்னு ஒரு சில எம்பிஸ் அவங்க இருக்காங்க இல்லையா, ப சிதம்பரம் போன்ற ஆட்கள் ராஜ்யசபா வாங்கியிருக்கிறாரு, செஞ்சிருக்காரு.
ஓகே.
இதேக்காக ப சிதம்பரம் திமுக எவ்வளவு திட்டினார், இப்போ அவங்ககிட்ட ராஜ்யசபா வாங்கியிருக்காரு. எப்படி வைகோ ராஜ்யசபா வாங்கி திமுகவோட கூட்டணி போல ப சிதம்பரம் அதே நிலை தான், திமுகவுக்கு எதிரி எழுபது எண்பதுகள்லாம்.
ம் ம். ஓகே.
அதே ப சிதம்பரம் இன்றைக்கி போய் ராஜ்யசபா வாங்கியிருக்காரு, மகனுக்கு சீட்டு கிட்ட. இந்த ப சிதம்பரமும் செல்வ பெருந்தகையும் திமுகவோட ஒரு உறவு. மீதி பேருக்கு இவ விஜயோட உறவு வச்சுட்டு ராகுலே விஜயோட பேசியிருக்கிறார்,
இல்லை, கேசி வேணுகோ வேணுகோபாலே வந்து தவெக கூட தான் கூட்டணி போகணுங்கிற விருப்பப்படுறாராம்.
கூட்டணி போன்னு சொல்கிறாரு.
ஓகே.
இப்படியான நிலையில் அவங்களுக்கு என்ன லாபமோ அந்த மா வண்டியில் சவாரி செய்வாங்க congress.
ம் ம் ம். ஓகே.
அறுபத்தேழு பிறகு congress அழிஞ்சு போச்சு.
ம் ம்.
congress அழிஞ்சதுக்கு யார் காரணம்? டெல்லியில் இருக்க காங்கிரஸ்காரன் தான் காரணம்.
ஓகே.
தமிழ்நாட்டில் இவ்வளோ கேரளாவில் பக்கத்தில் congress இருக்குது, பாண்டிச்சேரியில் congress இருக்குது, ஆந்திராவில் congress வந்தது, கர்நாடகாவில் congress.
ம். கர்நாடகாவில் கூட காங்
ஏன் இங்கே வர முடியலை?
ஓகே.
congress இன்ஃபைட்டிங். congress ஐ வந்து இங்கே கெடுத்தங்க. என்னைக்கு நெடுமாறின நல்ல தலைவனை நெடுமாறின வெளியேற்றியோ சத்தியமூர்த்தி பவன்லேருந்து அன்னையே congress ஒழிஞ்சது.
ஓகே. கூட்டணி குறித்து டெல்லி தலைமை பேசக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் விருதுநகர் MP யா இருக்கக்கூடிய மாணிக்கம் தாகூர் வந்து தொடர்ந்து திமுகவுடைய ஐடி விங்க அல்ற சில்ற IT wing அப்படின்லாம் சொல்றாரு.
ஏங்க மாணிக்க தாக்கூர் முகவரியே Rahul Gandhi தானுங்க.
ஓகே.
அவருக்கு MP சீட் எப்படி கிடைக்கும்?
தெரிஞ்சுதான் இப்போ பேசுறாரு. Rahul Gandhi தெரிஞ்சா பேசுறாரு.
தெரிஞ்சா பேசுகிறேன். அப்படின்னா Rahul Gandhi உடைய ஆள் தானே அவரே.
ம் ம் ம்
Rahul Gandhi என்ன அவரை கண்டிக்கலை?
ஓகே.
மாணி தாக்கூர் செய்யாத அன்னு கண்டிக்கணுமா வேண்டாமா?
ம் ஒரு ஆழம் பார்க்குறாங்களோ, கூட்டணி ஆழம் பார்க்குறாங்களோ?
அவங்களுக்கு எந்த லாபமோ அந்த பக்கத்து சேருவாங்க, எந்த பக்கம் மிரட்ட முடியுமோ மிரட்டி சேருவாங்க.
ஓகே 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 ம் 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 ஓகே ஓகே தேசிய ஜனநாயக கூட்டணியில் நிறைய கட்சிகள் வந்து இணைய இருக்கிறதா அது அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குறிப்பிட்டு பேசியிருந்தார்.
எம்ஜிஆர் ஒரு தடவை தெருவில் விட்டாங்கல்ல, ஆமாம், கலைச்சாங்கல்ல.
ஸோ இப்போ சமீபத்தில் இருபத்தி மூணாம் தேதி பிரதமர் modi அவர்கள் வந்து செங்கல்பட்டுக்கு வர இருக்கிறார். ஸோ இந்த வைக்கக்கூடிய பதாதைகளை பார்த்தோம் அப்படின்னா TTV Dhinakaran அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய ஓகே TTV Dhinakaran ம் ஆனால் அவர் நிறைய முன்னாடி எதிர்த்து பேசுனதெல்லாம் நிறைய இருக்கிறத பார்க்க முடியுது.
அவர் வாரார், அவர் கூட்டணியில் வரப்போகிறார். அவர் அறி முறையான அறிவிப்பு வரும்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற வரைக்கும் நான் முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கிற வரைக்கும் வரமாட்டேன் அப்படின்னாரு.
ஏங்க தமிழ்நாட்டில் என்ன வைகோ பேசலையா?
ஓகே.
வைகோ பேசாத பேச்சா திமுகவை?
ம் இல்லை அம்மா
ப சிதம்பரம் க திமுகவை பேசாத பேச்சா?
ம் ம் ம்
ப சிதம்பரம் திமுகவை பேசாத பேச்சா?
ஓகே.
நான் கேட்குறேன், எவ்வளோ பேசுகிறாரு ப சிதம்பரம்?
ம் கண்டிப்பாக.
இப்போ எல்லாரும் மறந்துருப்பாங்க.
ம்
எண்பதுகளை ப சிதம்பரம் பேசாத பேச்சா? தொண்ணூறில் பேசாத பேச்சா?
இல்லை ப எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்த்து தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமே வந்து தொடங்கப்பட்டுச்சு. ஸோ அதனுடைய நோக்கமே வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய எதிர்ப்பு.
அது க அது அது அவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி.
ஓகே.
அவர் யார்கிட்ட டி TTV Dhinakaran கேட்க வேண்டிய கேள்வி.
ஆ ஓகே ஓகே ஒரு நீங்கள் நீங்கள் வந்து ஒரு நீண்ட கால அரசியலுக்கு சொந்தக்காரர். இப்போ இருபத்தி இரண்டாம் தேதி வந்து பியூஷ் கோயல் அவர்கள் வந்து தமிழகம் வர இருக்கிறார்.
ஆமாம் ஆமாம்,
ஸோ நிறைய கட்சிகள் வந்து இணைய இருக்கிறாங்க. ஒரு அலைன்ஸ் வந்து ஒரு முழு வடிவம் பெறும் அப்படிலாம் சொல்லப்படுது. ஸோ உங்களுடைய பார்வையில் இன்னும் தமிழகத்தில் வேறு எந்த கட்சி இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
தவைக்கவே வரலாம்,
ஓகே.
வ வரக்கூடும், வரலாம்
ம் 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 இல்லை ம் ம்
வரலாம். நீ நாள் இருக்குதே, நீ நோட்டிஃபிகேஷன் வர்ற வரைக்கும் வரலாம்ல.
இல்லை இந்த புள்ளியிலேருந்து தான் நிறைய பேர் என்ன பேசுகிறாங்க?
எலெக்ஷன் கமிஷன் நோட்டிஃபிகேஷன் பிப்ரவரி பதினஞ்சுக்குள்ளே வந்துடும்.
ஓகே.
அந்த தேர்தல் அதான் அதான் ரெண்டாவது மூணாவது வாரத்தில் வந்துடும்.
ஆ மூன்றாவது வாரத்தில் வர்றதா பேசப்படுது. ஆ ம் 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 ம்
அது வரைக்கும் நம்ம இப்பெல்லாம் வந்த பிறகு பேசலாமே.
ஓகே. இல்லை இந்த புள்ளியில இருந்தால் நிறைய பேர் விமர்சனம் பண்ணுறாங்க. தவெக வந்து இன்னும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, இதற்கான அச்சாரம் தான் வந்து இந்த CBI விசாரணை இதெல்லாம் அப்படின்னு.
ஆகிய கிடையாது. அது அதான் முதல்ல உங்களுக்கு சொல்லிட்டேன். பிடிஆ CBI வேறு, அரசாங்கம் வேறு, பிஜே bjpங்கிறது வேறு.
ஓகே. ம் ம் ஓகே. தமிழக வெற்றி கழகம் கூட வரலாம்.
மூணை மூணு மூ ஒன்றையும் மிங்கிலாக பார்க்கக்கூடாது.
ஓகே. தவெக
சென்சார் போர்டுக்கும் பாஜக பார்ட்டி ஆஃபீஸுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
ஓகே.
ஜனநாயகம் படத்தை பேசுகிறாங்க இல்லையா, அதெல்லாம் ஒன்று சம்பந்தம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும்.
ம் ம் ஓகே. தவெக கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய.
அவருக்கு ஒரு இது ஏற்பட்டால், ஒரு நல்லது மனதில் ஏற்பட்டால் அது வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
ஓகே. ம் ம் ஓகே
இதுதான் நமக்கு எதிர்காலத்தில் நல்லது. பவன் கல்யாண் அதை குறித்து அவர்கிட்ட பேசியிருக்கிறார், பல தடவை பேசியிருக்கிறார்.
ஓகே ஓகே.
அந்த அட்வைஸ் அவருக்கு நமக்கு நல்லதுன்னு தெரிஞ்சால் அவர் வரக்கூடும்.
தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய அந்த முதற்கட்ட பிரச்சாரம் தொடக்கம் வந்து இப்போ செங்கல்பட்டுல இருபத்தி மூணாம் தேதி பிரதமர் modi அவர்கள் தொடங்கி வைக்கிறார். ஸோ இதனுடைய தாக்கம் தமிழகத்தில் எந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஜனசங்கம்னா இங்கே தெரியாத கட்சியாக இருந்தது.
ஓகே. ம்
எது வரைக்கும் கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு வரைக்கும்.
ம் ம்
பிறகு சிறு சிறுகாக அந்த கட்சியுடைய வீச்சு வந்து நாடாளுமன்ற தேர்தலில் தொண்ணூத்தெட்டு நாடாளுமன்ற தேர்தல், அப்புறம் தொண்ணூத்தொம்பது நாடாளுமன்ற தேர்தல், அதற்கு பிறகு இப்போ இருபத்தஞ்சி இருபத்தி எட்டு வருஷம் ஆகுது.
ம் ம் ஓகே.
இருபத்தெட்டு வருஷத்தில் பாஜகவின் வளர்ச்சி அதிகமாக தானே இருக்குது.
ம் ம்
அதை மாதிரி congress சுருங்கிட்டு தானே இருக்குது.
ஓகே.
congress கிராஃப் கீழே விழுந்துருச்சு, பாஜக கிராஃப் மேலே ஏறுது.
ம் ம்
இப்போது ஏறும்போது modi யை வந்து இப்போ பட்டி தொட்டியெல்லாம் எல்லாரும் தெரிஞ்சு போச்சு.
ஓகே.
முன்னாடி வா அந்த அந்த காலத்தில் வாஜ்பாய் அத்வானின்னா பலருக்கு தெரியாது, இந்திரா காந்தின்னா தெரியும்.
ஓகே. ம் ம்
இப்போ modi னா எல்லாரும் தெரிஞ்சு போச்சே, கேஸ் சிலிண்டர்லாம் எல்லாரும் தெரிஞ்சு போச்சு.
ஓகே.
அந்த வெகுஜனங்கள் எல்லாருமே modi யை தெரிஞ்சிட்டாங்க. தாமரை சின்னம்ங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஜ பாரதிய பே bjp bjp ன்னு எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே.
அதனால் இதுக்கு ஒன்றும் தடை ஒன்றும் இல்லையே.
ஓகே.
அவர் வந்து தமிழகத்திலையும் தலைவராக தான் இன்றைக்கி இருக்கிறார்.
ஓகே.
அவர் அந்நியப்படலை. இப்போ ப ஜனசங்கா இருந்த காலத்தில், தீப சின்னமாக இருந்த காலத்தில் அந்நியப்பட்டிருந்தது.
ம் ம்
அப்படி இருந்தாலும் தமிழ்நாட்டு அரசியலில் அவங்க இருந்து தான் இருந்தாங்க. ஜனா கிருஷ்ணமூர்த்தி போன்றவர்களாம் இருந்து தான் இருந்தாங்க.
ஆ
இப்போ தாமரை பாரதிய ஜனதா கட்சி பாஜக என்பது அனைத்து வீட்டுகளிலும் அனைத்து அத்தனை பேருக்கும் தமிழ்நாட்டில் தெரியும். புரியுதா?
ம் ம்
அது நிச்சயமாக modi வந்து மதுராந்தகத்தில் வந்து பேசும்போது டிவியில் பலர் பார்க்கலாம், பலர் கேட்கலாம்.
ஓகே.
அதே மாதிரி யூடியூபர் உங்களை மாதிரி யூடியூப்லேருந்து எடுத்து போடலாம். அதை பற்றியான விவாதங்களை மேசி பேசிட்டு போன பிறகு விவாதங்கள் நடத்தலாம். இதெல்லாம் ஒரு ஹீட்டு தானே.
ஓகே. கண்டிப்பாக.
அதனால் அந்த பிரச்சாரத்து பாஜகவுக்கு ஒன்றும் தொய்வு இல்லையே, அது மேலும் மேலும் உரம் தானே சேர்க்கும்.
ம் ம் ஓகே ஓகே. இறுதியாக ஒரு கேள்வி. நீங்கள் கூட சமூக வலைதளத்தில் ஒரு ட்வீட்டில் ட்வீட் பண்ணியிருந்தீங்க. கனிமொழி அவர்கள் கிட்டத்தட்ட அவங்க கொடுத்த ஐநூற்றி ஐந்து வாக்குறுதிகளில் நானூற்றி நான்கு வாக்குறுதிகளை வந்து கிட்டத்தட்ட நிறைவேற்றிட்டோம். நூற்றி ஒரு வாக்குறுதிகள் வந்து நிறைவேற்றதுக்கு காரணம் வந்து மத்திய அரசு தான். மத்திய அரசு வந்து ஒப்புதல் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க.
எத்தனையோ ஆயிரம் கோடி மத்திய அரசு கொடுத்துட்டாங்கன்னு பல தடவை நீ நிர்மலா சீதாராமன் சொல்லிட்டாங்க.
ஓகே. ம் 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 ம்
ரெண்டாவது, கனிமொழி நீங்கள் வந்து பெரிய தலைவி கிடையாது.
ஓகே.
உங்கள் கலைஞர் மகள் என்கிறதுக்காக MP ஆனீங்க, பொதுச் செயலாளராக இருக்கீங்க.
ம் ம் ஓகே.
கேர் ஆஃப் கலைஞர் தான்.
ம்
உங்களுக்கும் ஸ்டாலினை கூட கொஞ்சம் உழைச்சிருக்கிறார்.
ம்
அது மாதிரி ஸ்டாலின் மகனுக்கு கேர் ஆஃப் க கலைஞர் பேரன், கலைஞர் மகன்.
ஓகே.
உங்களுக்கு என்ன அரசியல் அனுபவம் இருக்குது? வந்தீங்க, MP ஆனீங்க, பிறகு ஒரு இருபது வருஷம் பெரும் தலைவியாக தி திமுக ஆகிட்டீங்க. நான் சொல்கிறேன், மனசை தொட்டு சொல்லுங்கள், அவ்வளோ தீர்மானத்தை நானூற்றி நாலு தீர்மானத்தை நாங்கள் நிறைவேற்றிட்டோன்னு வெள்ளை அறிக்கை கொடுங்க, வெள்ளை அறிக்கை கொடுங்க, தைரியம் இருந்தால் வெள்ளை அறிக்கை கொடுங்க.
ம்
சரி, நான் சொல்கிறேன், மு முக்கியமான விஷயங்களை திரு நிறைவேற்றினாங்களா? பழைய பென்ஷன் திட்டம் அதை ஏமாற்றிட்டாங்க.
ஆ
ஏமாத்தானே
உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் சொல்லி புதுசாக ஒன்று கொண்டு வந்திருக்காங்க.
என்ன
உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம்.
என்ன உறுதியளிச்சிட்டாங்க? அதான் பழைய பென்ஷன் திட்டத்தை கொண்டு வந்தீங்களா?
ம் ம்
நீங்கள் அதானே சொன்னீங்க தேர்தல் அறிக்கையில் கொண்டு வரணும்னு. பிறகு இந்த மின் கண கணக்கெடுப்பு மின்சார மாதம் எடுத்தீங்களா?
மாதத்திற்கு ஒரு முறை. ம்.
விலைவாசியை குறைப்புன்னு சொன்னீங்க, குறைச்சிங்களா?
ஓகே.
இல்லை கட்டணத்தை இதில் முத்திரைத்தாள் கட்டணத்தை குறைச்சிங்களா?
ம். ம்.
பால் விலை ஏறிச்சு, பஸ் விலை ஏறிச்சு.
ஓகே.
நீங்கள் என்ன கொடுத்தீங்க? வாங்கின மத்திய அரசு இந்த வாங்கின தொகையிலெல்லாம் மகளிர் இதுக்கு உதவித்தொகை, அந்த தொகை இந்த தொகையும் கொடுத்துட்டு நீங்கள் லாலி பாடிட்டு இருக்கீங்க. ஆதி திராவிடா துறைக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை வேறு துறைக்கு ஒதுக்கிட்டீங்க உங்கள் லாபத்துக்கு. நீங்கள் லஞ்சத்தால் இந்த அரசாங்கம் நடக்குது, மக்கள் விரோத போக்கு அரசாங்கம். இதெல்லாம் உங்களுக்கு தெரியாத கண்முன் நடக்கல.
ம்.
நீங்கள் என்ன நிறைவேற்றிருக்கீங்க? வெள்ளரி கொடுங்க.
ம்.
அவ்வளோ தைரியம் இருந்தால் வெள்ளரி. அதான் ஜம் காலத்தில் வடிகட்டே போய் இதில் பம்மாத்து வேலைன்னு ட்வீட் போட்டிருக்கேன்.
ஓகே.
அந்த ட்வீட்டை நீங்கள் எடுத்து இதில் போடுங்க.
ஓகே.
ஏன்னா இது வந்து பம்மாத்து வேலை. சரி, நீயே நீங்களே என்ன சொன்னீங்க? கனிமொழி அப்பானால அரசியலுக்கு வந்தீங்க, அப்பானால இந்த வசதிகள் இந்த கௌரவங்கள் வேற என்ன இருக்கு? நீங்கள் என்ன உழைச்சிட்டு வந்துட்டீங்க?
ஓகே.
கலைஞருடைய புதல்வி, கலைஞருடைய மகன், க கலைஞருடைய பேரன், இப்படித்தானே உங்கள் க கதை ஓடுது. மத்திய அமைச்சர் ஒருத்தர், MP ஒருத்தர், மக ஒரு MP, பேரன் ஒரு துணை முதல்வர், மகன் ஒரு முதல்வர்.
ஓகே.
இவ்வளோ பதியாங்க ஒருத்த ஒரு குடும்பத்தில். இப்போ என்ன அண்ணா கண்ட ஜனநாயகம், அண்ணா கண்ட திராவிட முன்னேற்ற கழகம், இது வந்து கோபாலபுர திராவிட முன்னேற்ற கழகம், கல ஸ்டாலினுடைய திராவிட முன்னேற்ற கழகம், கனிமொழியுடைய திராவிட முன்னேற்ற கழகம், பிரைவேட் லிமிடெட் கம்பெனி இது.
ஓகே.
ரெண்டாவது விஷயம் சொல்கிறேன், நான் சொல்கிறேன், இந்த இவ்வளோ உறுதிமொழி சொன்னீங்கல்ல, நான் கேட்குறேன், நீங்கள் தானே தமிழ்நாட்டில் விதவைகள் அப்படி இப்படி ஆவேசம் பேச பேசும்போது இப்படி இப்படி அப்படி பேசுவாங்க, இப்படி பேசுவாங்க, ஒரு மேனரிசம் அந்த அம்மா.
ம். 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 ம்.
இன்னும் நான் சொல்கிறேன், நீங்கள் விதவைகள் ஆகிட்டாங்கல்லன்னு சொன்னீங்களே, உங்கள்கிட்ட என்ன நேர்மை இருக்குது? தமிழ்நாட்டில் இந்தியாவிலே விதவைகள் ஆயமாயிட்டாங்க, தாலி ஏற்றுட்டாங்க, அவங்களுக்கு வேறு வ வழி இல்லை, கஷ்டப்படுறாங்க, ஏதோ ஒரு ஜோன் ஆஃப் ஆர்க் மாதிரி நீங்கள் பேசுகிறீங்க இல்லையா?
ம். ம். ஓகே.
பெரிய சீரு ராஜாராம் மோகன் ராய் மாதிரி பேசுகிறீங்க இல்லையா? பெண் சீர்திருத்த மாதிரி பேசுகிறீங்கல்ல? இப்போ அந்த அந்த பேச்சு எங்கே போச்சு? அது பேசுகிற வாய் யார் வாய்?
ம். ம்.
இப்போ என்னாச்சு? இப்போ விதவைகள் எத்தனை பேர் ஆயிருக்காங்கன்னு கணக்கு சொல்லவா? எடப்பாடி ஆட்சியில் பேசுகிறீங்கல்ல.
ம். ம்.
இப்போ உங்களுக்கு நேர்மை ஒரு ஒரு மரியாதை இருந்தால் அது செஞ்சிருக்கணுமா வேண்டாமா? ஏன் செய்ய முடியல? அது செய்யலாம், செய்ய இயலாமல் எல்லா இதுகளையும் நிறைவேற்றி விட்டோம், தேர்தல் அறிக்கையில் சொன்னாலும் நிறைவேற்றி விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பம்மாத்து வேலை பார்க்குறீங்களா?
Okay. Okay sir.
இதெல்லாம் என்ன யோக்கியது இருக்குது உங்களுக்கு?
ம்.
ஏதோ திடீர்னு அரசியலுக்கு வந்தீங்க, நாங்கள்லாம் கீழே நின்றுட்டு படியில் ஏறிட்டு போகணும் திமுகவில். நீங்கள் க கலைஞர் மக மக பேரன்னால நீங்கள் லிஃப்ட்டில் போயிருந்தீங்க மூணாவது மாடிக்கு, நாங்கள் மூ மூணு மாடி ஏறி வரணும்.
ஓகே.
எல்லாம் ஒரு வாழ வருங்க பிரெஞ்சு புரட்சி மாதிரி ஆகணுங்க. இந்த வாரிசு அரசியலை ஒரு முடிவு கொண்டு வரணுங்க.
Okay okay okay
இந்தியாவில் வேதனையாக இருக்குது. எங்களை மாதிரி அரசியல் நீண்ட காலம் பயணித்தவங்க, உழைத்தவங்க உடைய வேதனையான குரல் இந்த குரல்.
okay.
இது ஜனநாயகம் இல்லையே. இது ஜனநாயகமா?
ம் ம்.
இவங்க ஜனநாயகம் பேசுகிறாங்களே. திமுக சங்கர மடம் அல்ல. இது ஜனநாயக கட்சினா ஜனநாயக கட்சியா?
கருணாநிதி அவர்கள். ம்.
குடும்ப கட்சி, அவ்வளோதானே. வேற என்ன சொல்ல முடியும்?
ஓகே
விதியே விதியே தமிழ் சாதியேன்னு பாரதிய பாட்டின பாட்டை தலையில தலையில் அடிச்சுட்டு இந்த திமுக ஆட்சியை பார்க்க வேண்டாம். இன்னொரு திமுக வந்தால் தமிழ்நாடு மக்கள் அவங்கவுங்க தண்டனையை அனுபவிச்சுட்டு போக வேண்டியதான். நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது.
ஓகே சார்.
எனக்கு ஒன்றும் குறை இருக்காது, உங்களுக்கு ஒன்றும் குறை இருக்காது. சங்கடப்பட்டோம். நம்ம சொல்ல முடியுதான் சொல்ல முடியும். வாத்தியார் சொல்லிக் கொடுக்குறவங்க தான் சொல்லிக் கொடுக்க முடியும்.
ம் ம்.
அதுக்கப்புறம் பையன் கற்றுக்கலன்னா என்ன செய்ய முடியும்?
ஓகே
ஓட்டுக்கு காசு கொடுத்தாங்க, ஆயிரம் ரூபா கொடுத்தாங்க, மகளிர் உதவித்தொகை ஆயிரம் கொடுத்தாங்க, எது கொடுத்தாங்கன்னா எப்படியும் போங்க, நாங்கள் என்ன சொல்ல முடியும்? அந்த ஓட்டுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்து அஞ்சு வருஷத்துக்கு சரியாக போகுமா?
ஓகே. ம் ம்.
என்ன செய்ய? தமிழ்நாடு மக்கள் திருந்தணும். இவங்களை தூக்கி வங்கக்கடலில் எரியணும். தமிழ்நாடு மக்கள் சேர்ந்து வங்கக்கடலில் இவங்களை தூக்கி எரியணும்.
ஓகே ஓகே
பாலு மகன் ஒரு மந்திரி, durai murugan மந்திரி எம் MP, நேரு ம மகன் ஒரு MP. என்னடா நினச்சிட்டு இருக்கீங்க? திடீர்னு வருவீங்க, என் மகனுக்கு சீட்டு கொடுங்கம்பீங்க, சீட்டு வாங்க பெரிய பெரிய தலைவர் ஆயிடுவாங்க. திமுக உழைச்சவெல்லாம் எங்கே இருக்கா? எங்கே இருக்கா?
ஓகே.
கஷ்ட நேரத்தை உழைச்சவன், முள்ளிவாய்க்கால் நேரத்தில் அதை ஆதரவாக இருந்த நான்லாம் எங்கே இருக்கேன்னு இன்னைக்கு எனக்கு நீக்கிட்டாங்க.
ம்.
ஆனால் ஒன்றுங்க, எங்கள் பாவமெல்லாம் ஸ்டாலின் குடும்பத்தை சும்மா விடாது, அவ்வளோதான் சொல்லுவேன்.
Okay okay
இதை வந்து நொந்து நூலாகி சொல்லலை, நான் ரொம்ப வீரியமாக சொல்கிறேன், தைரியமாக சொல்கிறேன்.
okay okay sir. Okay. இதுவரை எங்களோடு இணைந்து தமிழக அரசியல் குறித்து ரொம்ப விரிவாக பயந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
pesu tamizha pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்.
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
pesu tamizha pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை pesu tamizha பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.